வாங்க, இந்த சண்டே என்ன சமையல் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ வந்து இறால் 1 கிலோ வாங்கியாச்சு. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, இது வந்து தலை, அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நான். இது குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது, காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது நான் போட்டிருக்கேன் முன்னாடியே, அதனால் டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ இது எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டுக்கிட்டு பூண்டு போட்டுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு, இந்த காய் முருங்கைக்காய் இருந்தால் போடலாம், முருங்கைக்காய் இல்லாதனால நான் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போடுறேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து இந்த இறாலோட தலை இருக்குல்ல, அதையும் போட்டுக்கிட்டு அது நல்லா சதை நிறையா இருக்கும், அதனால் குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் இறால் போட்டுக்கலாம். ஏன்னா இறால் வந்து பிரியாணி பண்ண சொல்லி பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கோம் பசங்க. அதனால் வந்து நான் கொஞ்சோண்டு தலையும் கொஞ்சோண்டும் போட்டு வச்சுட்டு, இது வந்து குழம்பு மசாலா தூள் எப்படி நம்ம குழம்பு கூட்டி வச்சுருக்கேன் நான். இதை நல்லா வதக்கிக்கோங்க. நான் புளி கொஞ்சம் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற, பெரிய லெமன் சைஸு புளி எடுத்து ஊற போட்டுட்டு 5 ஸ்பூனு குழம்பு மசாலா தூளும் 3 ஸ்பூனு மிளகாத்தூள், கல் உப்பு போட்டு கொதிக்க கூட்டி வச்சுருக்கேன். இதை எடுத்து இதில் ஊற்றிட்டு அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு 2 உருளைக்கிழங்கு நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ சாதம் வடித்தாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து சுண்டிடுச்சு. இப்போ வந்து சோம்பு போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த பொடியாக நறுக்கின வெங்காயத்தை 2 வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ 2 தக்காளி பொடியாக நறுக்கின தக்காளி அடித்து வேணாலும் போடலாம். நான் பொடியாக நறுக்கின தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கணும் நல்லா 2-3 உருளைக்கிழங்கு நான் நறுக்கியிருக்கேன், சின்னந்தான். அதை நல்லா வதக்கிங்க. இது சீக்கிரம் வெந்துடும், நம்ம சின்னமாக தானே கட் பண்ணியிருக்கோம். இறாலும் சீக்கிரம் வெந்துடும். இப்போ இந்த இறால் எடுத்து போட்டுங்க. இது போட்டு நல்லா வதக்கிங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல, அது வந்து சுண்டுற வரையும் வதக்கணும். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுங்க. போட்டுக்கிட்டு இதில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் நான் இளம் வறுவையாக வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூனுக்கு போட்டுங்க. அது ஸ்பூனுன்னா ஸ்பூனு கிடையாது, அந்த இது மாதிரி சின்ன குழிக்கரண்டி மாதிரி தான் இருக்கும். அது போட்டு நல்லா இதையும் போட்டு வதக்கிங்க. மிளகு, சோம்பு, சீரகம் 3 அரைச்சி வச்சுருக்கேன் நான். மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க. போட்டுக்கிட்டு இது 3 போட்டால் போதும். நல்லா போட்டு வதக்குங்க.
இதை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்தா கொஞ்சம் தண்ணி தெளிக்கலை கொஞ்சம் ஊற்றணும். அப்போ தான் வேகணும் இல்லை, கொஞ்சம் நேரம்னாச்சும் வெந்து இந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து சுண்டி வரணும். ஊர்லெல்லாம் புது இறாலாக இருக்கும்ல, உரிக்கவே முடியாது. பாருங்கள், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு அது முழுந்துற அளவுக்கு. இப்போ கல் உப்பு போட்டுங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். அது போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்து சுண்டிடும். இது தேங்காய் வேணாலும் ஊற்றலாம். இப்போ இறாலும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும் இந்த இறால் பெரட்டல். உருளைக்கிழங்கு போட்டு பெரட்டினோம்னா சூப்பராக இருக்கும். இறால் வச்சுக்கலாம் பெரட்டினது, உருளைக்கிழங்கு போட்டு பெரட்டின இறால். குழம்பு ஊற்றிக்கலாம், வாங்க சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சம் இறால் இருக்குது, இதை வந்து நான் பிரியாணி பண்ணலாம். பசங்க பிரியாணி பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு 3 மணியை போல் அது பிரியாணி பண்ணிடலான்னு வச்சுருந்தேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். தயிர், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, புதினா, பிரியாணி பவுட்ரு, நெய். பிரியாணி அரிசி வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது தண்ணி காய வச்சு நான் வடிச்சிட்டு தான் சேர்ப்பேன் நான். ஏன்னா அந்த சாதத்தோடு நம்ம செய்யையில் அது ஏதாச்சும் ஒன்று மிஞ்சிடும், சாதம் மிஞ்சிடும், இல்லைன்னா பிரியாணி மிஞ்சிடும். அதனால் அது மதியம் அதை சாப்பிட்டுட்டு இது சாயந்தரமாக செய்யலான்ட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் நெய் ஊற்றுனோன்னா ஒன்றோட ஒன்று தண்டாது. இது வந்து சும்மா நான் ஒரு அரை வெந்து வேக்காடு வெந்தோடனே வடித்து வச்சிட வேண்டியதுதான். வடித்து வச்சோம்னா அது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நட்சத்திர சோம்பு, சோம்பு, இந்த லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை, கசகசா எல்லாம் எடுத்து வச்சுங்க. இந்த பாருங்கள் கசகசா, அது நல்லாயிருக்கும். இதை கூட ஊற வச்சு அரைச்சிட்டு பாலில் போட்டு சேர்த்து மூஞ்சில் தடவுனா மூஞ்சி நல்லா பளபளன்னு இருக்கும். இதெல்லாம் போட்டு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுங்க. வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. அதை அந்த கசகசாவே நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஒட்ட அம்மியில் அரைச்சிட்டு பால் கொஞ்சோண்டு ஊற்றி நல்லா குழப்பிட்டு மூஞ்சில் தடவணும்னு வச்சுங்களேன், மூஞ்சி பளபளன்னு இருக்கும். இப்போ இந்த இறாலையும் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இந்த பிரியாணி பவுட்ரு போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா வதக்கணும்.
அது பிரியாணின்னா வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, பசங்க சாப்பிடும். அதனால தான் குழம்பு வச்சுட்டோம்னா அவங்களுக்கு வீட்டில் சாப்பிட்டுக்குவாங்க, பசங்களுக்கெல்லாம் பிரியாணி சாப்பிடும். இப்போ இந்த புதினா இலை கொத்தமல்லி போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பாருங்கள், கொத்தமல்லி அலசி வச்சுருக்கேன் பொடி பொடியாக நறுக்கி. இது கொஞ்சமாக தான் பண்ணுறேன் நான். நல்லா எல்லா மசாலாவும் இந்த இதில் இறாலில் படுற மாதிரி நல்லா வதக்கிங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ஏன்னா சாதம் நம்ம வடிச்சிட்டோம்ல, அதனால வந்து இந்த இறால் வேகிற அளவுக்கு இந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து ஒரு கிரேவி மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஏன்னா கல் உப்பு இந்த தண்ணி இருந்தால் தான் போட்டால் கரையும். இந்த பாருங்கள், இவ்வளவு உப்பு போட்டுட்டு நல்லா இந்த பாருங்கள் சாதம் அப்படியே நான் ஆற வைக்கலை, ஆற வச்சோம்னா எனக்கு என்னமோ பிடிக்காது. இப்போ நல்லா இது மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ இந்த சாதம் வடித்த சாதத்தை போட்டு நல்லா மசாலாலாம் படுற மாதிரி கிண்டணும். நல்லா நல்லா கிண்டிட்டு நல்லா அமுக்கிட்டு இது தம்மு வச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் நெய் வேணால் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தோசை கடாய் வச்சுட்டு அது மேலே தூக்கி இதை வச்சுட்டு ஒரு தாம்பலம் வச்சுட்டு அது மேலே தண்ணி பிடிச்சி ஒரு இதில் வச்சிட வேண்டியதுதான், ஒரு கிண்ணத்தில். இப்போ ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், உதிரி உதிரியாக சுவையான இறால் பிரியாணி ரெடி. சூப்பராக வந்துருச்சு உதிரி உதிரியாக. இப்போ ரைட்டா இறால் பிரியாணி வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.